மகிமை தாயம்மா எங்கள் புரட்சி தாயம்மா, புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா எங்கள் புரட்சி தாயம்மா, பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா எங்கள் அன்பு தாயம்மா.
அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் மேற்கொண்டுள்ள AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் நான்காம் நாள் பயணமாக தற்போது சேரன் மகாதேவி ஒன்றியத்திற்குட்பட்ட சேரன் மகாதேவி பேருந்து நிலையம் பகுதிக்கு வருகை புரிந்துள்ளார். அவருக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்படக்கூடிய
புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா எங்கள் புரட்சி தாயம்மா, பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா எங்கள் அன்பு தாயம்மா, கட்சி தொண்டர் கனவை காக்கும் கருணை தாயம்மா, சிறப்பு புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா எங்கள் புரட்சி தாயம்மா, பொறுமை காத்து
முதியோர் உதவித்தொகை வருதா? வரல.
வாங்க பாருங்க பாருங்க பாருங்க.
எப்படியாவது ஒரு உதவி செய்யுங்கம்மா.
படி அடிப்படும்.
அம்மாவழியில் மக்கள் பயணம் செம்மையாக செல்லும் வழியில் உண்மையான தொண்டர்களுக்கு நன்மை செய்யும் எண்ணத்தோடு வந்த தாயம்மா. வீட்டில் நடக்கும் நாட்டு நடக்கும் நாட்டில் போட்ட.